இன்று தவக்காலம் ஐந்தாம் ஞாயிறு. இன்றைய முதல் வாசகமானது எசாயா நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. எசாயா இறைவாக்கினர் தம் எழுச்சியூட்டும் சொற்களாலும் செயல்களாலும் யூத மக்களின் தவறுகளை எடுத்துச் சொல்லி நேர்மையோடும் நீதியோடும் வாழ அழைப்பு விடுத்தார். ஆனால் அதற்கு இசைவு தராமல் மக்கள் தான் தோன்றியாக வாழ்ந்தார்கள். அதன் விளைவு பாபிலோனின் அடிமைப்பட்டு அந்நிய நாட்டில் நம்பிக்கையற்று வாழ்ந்து வந்தனர்.
இந்த வேளையில்தான் இறைவாக்கினர் ஏசாயா கடவுள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ராயேல் மக்களை எவ்வாறு பார்வோன் பிடியிலிருந்து மீட்டு சகல வசதிகளையும் செய்து மீட்பை அளித்தாரோ, அதேபோல் உங்களையும் சொந்த வீடான ஜெருசலேமில் புது வாழ்வுக்கு அழைத்து செல்வார் என்ற நம்பிக்கையை இழந்து அடிமைத்தனத்தில் அல்லல் பட்டு கொண்டிருக்கும் இறைவாக்கினர் இரண்டாம் ஏசாயா ஒரு புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தும் விதமாக அமைகின்றது.
சிலுவையில் இயேசுவை இணைத்ததெல்லாம் அவர் அன்பே தவிர ஆணி இல்லை. சாவை வென்றவர் உயிர்த்ததுவும் அன்பின் சக்தியைத் தவிர ஏதுமில்லை. சக மனிதனை அன்பு செய்தால் இங்கே சகலமும் சரியாகும் தோழா. சக மனிதனை அன்பு செய்தால் இங்கே சகலமும் சரியாகும் தோழா. தோழா என் அன்பு தோழா.
தரணியில் இயேசுவாய் பிறந்ததெல்லாம் நம்மை தாங்கும் இறைவனின் அன்பேதான். இறப்பிலும் கூட இறைமகனும் நமக்கு உரைத்தது அன்பின் மகத்துவம்தான். அன்பே இறைவன் என்றறிந்தால் நம் அகமே ஆலயம் என தெளிவோம். ஒருவரை ஒருவர் அன்பு செய்து அங்கே ஒன்றாய் தினமும் வழிபடுவோம். சக மனிதனை அன்பு செய்தார் இங்கே சகலமும் சரியாகும் தோழா. சக மனிதனை அன்பு செய்தால் இங்கே சகலமும் சரியாகும் தோழா. சிலுவையில் இயேசுவை இணைத்ததெல்லாம் அவர் அன்பே தவிர ஆணி இல்லை.
இன்றைய இரண்டாம் வாசகமானது பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. புனித சின்னப்பர் பிலிப்பியர்களின் நம்பிக்கையை வளர்க்க வேண்டுமென்றும் கிறிஸ்துவில் உறுதியானவர்களாக மாற வேண்டுமென்றும் தன்னுடைய கடவுள் அனுபவத்தை பகிர்ந்து கொள்கின்றார்.
கிறிஸ்துவின் பொருட்டு அனைத்தையும் குப்பையென கருதுங்கள், அவர் நம்மையெல்லாம் நீதிமான்களாக மாற்றுவார் என்கிறார். மேலும் அவர்களின் விசுவாசம் குறைவாக இருப்பதை சரி செய்வதும் அவரின் முக்கிய நோக்கமாக இருந்தது என்று இன்றைய இரண்டாம் வாசகத்தின் மூலம் எடுத்துச் சொல்லப்படுகிறது.
மனதிற்கு தேவை உடன் வாழும் பிற மனிதரின் அன்பே என புரிந்தால் என் தேவை என் ஆசை என்றெண்ணியே இங்கு என்னாலும் அலையாத மனம் வாய்த்திடும்.
அன்பே இறைவன் என்றறிந்தால் நம் அகமே ஆலயம் எனத் தெளிவோம். ஒருவரை ஒருவர் அன்பு செய்து அங்கே ஒன்றாய் தினமும் வழிபடுவோம். சக மனிதனை அன்பு செய்தால் இங்கே சகலமும் சரியாகும் தோழா. சக மனிதனை அன்பு செய்தால் இங்கே சகலமும் சரியாகும் தோழா.
இன்றைய நற்செய்தி வாசகம் யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இயேசு மோயீசன் கட்டளையை கடைப்பிடிப்பவரா என்று கண்டறியவும் மேலும் அவரை எப்படியாவது சூழ்ச்சி செய்து பிடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை இயேசுவிடம் கொண்டு வருகின்றனர். இயேசு அப்பெண்ணிற்கு மனமாற்றத்தை ஏற்படுத்தவும் தன்னுடைய மன்னிப்பை வழங்கவும் பரிசேயர்களை பார்த்து,
உங்களில் பாவம் இல்லாதோர் முதலில் கல்லெறியட்டும் என்று கூறுகின்றார். இங்கு இயேசு தான் பாவிகளை தண்டிப்பதற்காக அல்ல, மாறாக மன்னித்து ஏற்றுக்கொள்வதற்காக வந்தேன் என்று உணரச் செய்கின்றார் என்பதை இன்றைய நற்செய்தி வாசகம் கூறுகின்றது.
சிலுவையில் இயேசுவை இணைத்ததெல்லாம் அவர் அன்பே தவிர ஆணி இல்லை. சாவை வென்றவர் உயிர்த்ததுவும் அன்பின் சக்தியை தவிர ஏதுமில்லை. சக மனிதனை அன்பு செய்தால் இங்கே சகலமும் சரியாகும் தோழா. சக மனிதனை அன்பு செய்தால் இங்கே சகலமும் சரியாகும் தோழா. தோழா என் அன்பு தோழா.